திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் புதிய வெள்ளி தேரோட்டம் முதல் முதலாக மாட வீதி வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டது. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் ஆதீனம் மாசிலாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் ஆசியுடன் முதல் முதலாக பக்தர்களின் நெடுநாளை ஆசையான வெள்ளி தேர் சுமார் 250 கிலோ வெள்ளியினால் சுமார் 3 கோடி செலவில் புதியதாய் அமைக்கப்பட்டு இன்று முதல் முதலாக காலை வெள்ளோட்டமும் மாலை அபிராமி தாயார் வெள்ளி ரதத்தில் எழுந்தருளி 4 மாட வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். இதில் அபிராமி அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று மேல தாளங்களுடனும் வான வேடிக்கையுடனும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து 4 மாட வீதிகள் வலம் வந்து அம்பாளின் அருளை பெற்றுச் சென்றனர்.
அப்படிங்களா?
மேல மேல.